Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான முட்டைக்கோஸ் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் போல் ஊற வச்சுருக்கேன். 1/4 கப்புனா ஒரு 25 கிராம் அளவுக்கு இருக்கும் அது. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி முட்டைக்கோஸை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு 2 விசில்லேருந்து 3 விசில் வரைக்கும் எடுத்துக்கலாம். அது உங்கள் குக்கரை பொறுத்தது. நான் 2 விசில் வரைக்கும் எடுத்திருக்கேன். இதுக்கு நடுவில் கொஞ்சமாக துருவின தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதை நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ முட்டைக்கோஸ் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுக்கோங்க. அந்த சீரகத்தோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய், நெய் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நம்ம கூட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து ஆஃப் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான முட்டைக்கோஸ் ரெடி, முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.